கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும் ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும் நேரில் வந்துட்டா என்ன பண்ணிடலாம் எல்லா கேள்வி கேட்டு தெளிவாக அதுக்கு தான் சத் சங்கம் என்னுடைய நோக்கம் எல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும் அவ்வளோதான் ஆற்றல் அப்படின்னா சக்தி மனம் வந்து சக்தியை உமிழ்ற ஒரு பொருள் சக்தியை உமிழ்றதுக்கான ஒரு பொருள் சக்தி இல்லை இது சக்தி உமிழ்றதுக்கான பொருள் பேர் மனம் இப்போ இன்னும் ஒரு ஆற்றல் இருக்குது எனக்கு எலக்ட்ரிக்கல் எனர்ஜி எனர்ஜி வேறு எலக்ட்ரிக்கல் வேறு ரெண்டும் சேர்த்துக்கிறாங்க எலக்ட்ரிக்கல் எனர்ஜி மின்சார ஆற்றல் மின்சாரத்தை எப்படி எடுக்கலாம்னா சூரிய ஒளியிலேருந்து மின்சாரமாக மாற்றி ஆற்றலாக மாற்றலாம் சூரியன்கிட்ட ஆற்றல் இருந்தது அது வெளிச்ச ஆற்றலாக இருந்தது இல்லை வெப்ப ஆற்றலாக இருந்தது வெப்ப ஆற்றலை அல்லது வெளிச்ச ஆற்றலை நீங்கள் என்ன செஞ்சீங்க அப்படின்னா நடுவில் ஒரு பேனல் வச்சு வெப்பத்தை அல்லது வெளிச்சத்தை கடத்தி மின்சார ஆற்றலாக மாற்றினீங்க திரும்ப என்ன பண்ணுறீங்க பல்ப் போட்டு திரும்பவும் எலக்ட்ரிசிட்டி நேரம் வெளிச்ச ஆட்டலாம் மாற்றுறீங்க இருந்து எடுத்தீங்க ஆனால் இந்த ஆட்டல் வந்து அந்த சூரியன் கிட்டே தான் இருந்தது பேனல் போட்டில் மாறும்போதும் ஆட்டல் தான் இருந்தது லைட்டில் எரியும் போதும் ஆற்றல் தான் இருந்தது ஆற்றல் பல்பில் வரும்போது வேறு பேனலில் வரும்போது வேற சூரியனில் இருக்கும்போது சூரியனில் இருக்கும்போது வேறு இப்போ சூரியன் இந்த பேனல் பல்ப் இருக்கிற மாதிரி இந்த உடம்புலேருந்து ஆற்றல் வேற மனதுலேருந்து ஆற்றல் வேற புரியுதா ரெண்டு டிவைஸ் இருக்குது இப்போ நம்மக்கிட்ட ஒன்று மனம் ஒன்று உடம்பு உடம்புக்கு ஒரு ஆற்றல் இருக்குது மனதுக்கு ஒரு ஆற்றல் மனதோட ஆற்றலை வளப்படுத்தினா வளப்படுத்தி சரிப்படுத்தினா சரியாக வாழ்ந்துட்டு போகலாம் உடலும் ஒரு ஆற்றலை நீங்கள் சாப்பிட்டாவே போதும் கொஞ்சம் எக்ஸசைஸ் பண்ணவே போதும் உடம்போட ஆற்றல் தானாகவே வெளிப்பட்டுரும் உடம்பு எப்போவுமே புத்திசாலி சரியாக தான் இருக்கும் அதுக்கிட்ட போய் புத்தியெல்லாம் சொல்லி நீ கறி சாப்பிடாத முட்டை சாப்பிடாத ஒன்று சரி கூடாதுன்னு சொன்னால் கூட கேட்காது இப்போ ஒருத்தர் பொட்டை சொல்கிறாரு கரிமீன்லாம் சாப்பிடாதிங்க தப்புன்னு வச்சிங்க உடம்பு கேட்காது நீ சொன்னா சொல்லி போல மாதிரி நீ முட்டை சாப்பிட்டேனா ஜீர்ணம் ஆயிடும் புரியுதா எந்த பொட்டை பேச்சையும் எது கேட்காது உடம்பு கேட்காது ஆனா மனம் கேட்கும் அப்போ எதில் ஆட்ரு சரியா இல்ல அப்ப எதை சரி பண்ணும் புரிஞ்சிருக்கும் நினைக்கிறேன் புரியுதா அப்போ உடம்பு எப்படி எப்படிதே பர்ஃபெக்ட் மனசு எப்படி எப்படிதே இப்போ இதை வந்து தர்கத்துக்கு எத்த பண்ணிணா வேற வேறலாம் பேசுவாங்க நான் தர்க்கத்துக்கெல்லாம் எத்தனை போல அப்போது உடம்பு கரெக்டாகுது பெண்ணோட உடம்பு பெண்ணு தான் அது பூ பெய்தும் அது உடல் இன்பத்துக்கு இயங்கும் புனர்தான் புல்லை பெற்று கொடுக்கும் பெண்ணோட உடம்பு ஆணும் அப்படிதான் தான் வாலி மானம் பால் உணர்வு தூண்டப்படும் உடம்பு சரியாகுது மனம் தான் சொல்லுது நான் வந்து பணக்கரையை தான் கட்டிப்பேன் ஏழையை தான் கட்டிப்பேன் வசதியானவர்கள் தான் கட்டிப்பேன் அப்படின்னு மனம் தான் சொல்லுது அதே மாதிரி பெண்ணு நான் தான் சொல்கிறேன் பச்சை தான் கட்டிப்பேன் வசதியானவரை தான் கட்டிப்பேன் இது எது இப்ப உடம்புக்கு பெட்ரீடி சென்டர் போனாவே போதும் உடம்போட தேவைக்கு சென்டரோ டிவைஸோ கூட போதும் எல்லாம் கண்டுபிடிக்க முடியும் திருப்தி பத்தத்துக்கு கருவிங்க உண்டு மனசை திருப்தி பத்துக்கு கருவி இல்லை எந்த கருவியும் மனசை திருப்தி பத்தாது ஆனா மனசை மனசை கொண்டே திருப்தி பத்த முடியும் இருந்து எழுந்துற ஆற்றல் எப்படி அந்த ஆற்றலை நான் எப்படி அதுக்கு தான் உங்களுக்கு டேஸ் கேட்குறேன் கோஸ் நாத்தனை இதெல்லாம் எதுக்குன்னா மனதோட ஆற்றலை சரி தான் உங்கள் மனம் எப்படி வேலை செய்யுது அதை நான் எப்படி திருத்த முடியும் எனக்கு சந்தர்ப்பம் கொடுத்தா தான் நான் என்ன பண்ண முடியாது இல்லைண்ணா சச்சங்கம் வரீங்க நீங்கள் கேட்குறீங்க போய் நீங்கள் உங்கள் மனசை பற்றி தெரியாது இப்போ அவர் சொன்னார் சொன்னதுக்கு ஆப்போசிட்டாக கூட அவர் உள்ளுக்குள்ள இருக்கலாம் சும்மா இங்கே தர்க்கத்துக்கு கூட பேசிட்டு போயிருக்கலாம் அவங்களெல்லாம் பிடிக்காத கூட அவருக்கு இருக்கலாம் இருக்கலாம் தானே சும்மா நான் பேசி பார்ப்போம் பேசியிருக்கலாம் புரியுதா இப்போ அவரை திட்டின திட்டின இவரு எழுந்துன்னு இருக்கலாம் என்னடா நம்ம பெருசாக பேசியிருந்தோம் இருந்தாலும் எல்லோரையும் தூக்கி போட்டு இவ்வளோ அசிங்கசியமாக போட்டானே அப்போ நம்ம வச்சிருந்த எல்லாம் ஒன்றுமே இல்லை பொழுது எல்லா பந்தும் வச்சிட்டானேன்னு அவருக்குண்ணா இருக்கலாம் இவரு விட இவரு டேமேஜ் ஆகிருக்கலாம் புரியுதா என்ன சொன்னேன் அப்போ மனிதனுடைய ஆற்றல் ஆள் ஆளுக்குனா வருது மாறுது ஃபார்ட்டி வார்ஸு டுவெண்ட்டி வார்ஸு ஃபிஃப்டின் வார்ஸ்ங்கிற மாதிரி பல்ப்பு என்ன வருது மாறுது மனம் மாறுது புரிஞ்சிச்சா உடம்பும் அதே மாதிரி தான் உடம்போட ஆற்றல்னால் எல்லாருக்கும் ஒரே மாதிரி கிடையாது ஒருத்தர ரொம்ப தூரம் ஓட முடியும் ஒருத்தரவு கம்மியாக தான் ஓட முடியும் ஆ மனம் ஆற்றல் இல்லை ஆற்றல் வெளிப்பத்தில் கருவி பல்ப் ஆற்றல் இல்லை பல்ப்ல இருந்து வெளிச்சம்னா ஆற்றல் பேனல் போர்டு ஆற்றல் இல்லை பேனல் போர்டு கன்வெர்ட் பண்ணது இல்லை அது ஆற்றல் சூரியன் ஆற்றல் இல்லை இருந்து வர வெப்பமும் வெளிச்சமும் ஆற்றல் புரியலையா அப்ப எப்படி மனம் ஆற்றல் ஆச்சு மனம் ஒரு கருவி இருந்து வர்றது ஆற்றல் இப்ப கருவிகள் மாறலாம் ஆற்றல் மாறாதுன்றாங்க புரிஞ்சு வச்சு ஆற்றலை ஆக்கவோ அழிக்க முடியாதுன்னா கருவிகள் மாறும் ஆனால் ஆற்றல் என்ன ஆகாது சேதமின்றி பிரிதொரு ஆட்டெல்லாம் மாற்ற முடியும் சேதமின்றி இல்லை கூட்ட கூட முடியும் கொஞ்சம் கொஞ்சமாக சைக்கிள் ஓட்டுறீங்க டைனமோ போட்டுறீங்க மேக்னட்டிக் ஃபீல்டு வருது கரெக்ட் நிறைய எடுக்க முடியும் தண்ணி ஊற்றுது டைனமோ போடுறீங்க ரெண்டு எடுக்க முடியும் அது அந்த வச்சுன்னு இன்னும் மல்டிபிள் மோட்டல்லாம் ஓட்ட முடியும் புரிஞ்சுச்சிங்களா ஆற்றல் வேற கருவி வேற மனம் ஒரு கருவி ஆற்றலிருந்து மனதிலிருந்து வெளியே வர்றது ரெண்டும் வித்தியாசம் இருக்குது ஆற்றலும் மனமும் ஒன்றும் கிடையாது உடம்போட ஆற்றல் கிடையாது மனம் மனம்ன்ற ஒரு கருவி தனியாக இருக்குது நிறைய பேர் தான் நினச்சிக்கிறாங்க உடம்புல மனம் இருக்குது உடம்பு உடம்போட ஆற்றல் மனம்னு நினச்சிக்கிறீங்கன்னு நினைக்கிறேன் நான் அப்படி இல்லை உடம்பு தனி மனம் தனி ரெண்டு இருக்குது இப்போ இப்போ பேசிங்கிறது மனம் பேசுறதுக்கு சந்தர்ப்பம் தந்துருக்குது உடம்பு ரெண்டுமே வேலை செய்யுது ஆனால் ரெண்டும் தனித்தனி தனித்தனியாக இருக்கிறதுனால தான் உடம்பு தனியாக எங்கே நிற்குது இதே தூச்சின்னு போயின்னு உடம்பு உடம்போட வேலை தனியாக நடந்துக்குது வயசாகுது தாடி வர்றது உடம்பு தனியாக ஒரு பர்பஸ் பண்ணினே போயிருக்குது மனம் தனியதுனால தான் மனம் தனியாக தெளிவடையுது ஒரு வயசில் எல்லாரும் ஒரே மாதிரி தெளிவாகிறாங்களா இல்லை ஏன் இல்லை மனம் தனியாக தெளிவடையதுனால வேறுவாரு ஒரே மாதிரி சாப்பாடு சாப்பிட்றவங்களா தெளிவடைகிறாங்களான்னா ஏன் இல்லை உடம்பு வேறு மாதிரி வேலை செய்யுது மனம் வேலை செய்யுது இப்போ சாப்பாட்டுக்கும் உடம்புக்கும் தான் சம்மந்தம்ங்குது மனசுக்கு சம்மந்தம் இல்லை அதனால தான் அவர் சொல்கிறாரு உண்ணாமை உள்ளது உயிர்நிலைன்றார் இவன் வேறு மாதிரி படிச்சிட்டான் திருவள்ளுவர் சொன்னது என்ன சொல்கிறாருன்னா மனசுக்கு உண்ணாமை பற்றினா அக்கறை இல்லை உடம்புக்கு தான் அதனால் உயிர்நிலைக்கும் உண்ணாமை இல்லைன்றார் உயிர்நிலைக்கு உடம்புக்கு சொல்ல அவர் இவன் வேற மாதிரி அதை அர்த்தம் பண்ணிக்கலாம் திருக்குறள் தான் படி சொல்கிறேன் உண்ணாமை உள்ளது உயிர்நிலை இவனு என்றால் அன்னாத்தல் செய்யாது உடம்பு தான் அதுக்கு ஈடு கொடுக்காது ஏன்னா மீன் சாப்பிட்டு மதம் மமதை கறி கரிமீன் சாப்பிட்டா மமதி ஏற மாட்டேன் வேர்க்கல்ல சாப்பிட்டா கூட நம்ம அமது ஏறிடும் பூண்டு வெங்காயம் சாப்பிட மாட்டேன்னா கூட மமதி ஏறிடும் ஏன் தான் சாப்பிடுவேன்றதே திமுரு தான்ன்றேன் நான் இப்படி தான் நான் வாழ்வன இலக்கணம் வகுக்கிறேன் அப்படின்னா தான் இதுக்கு காரணம் தான் ஸோ மனதின் ஆற்றல் எப்படி இருக்குது அதை சரி பண்ணுறது ஒரு குரு தேவைப்பாடு உடம்பெல்லாம் சரி பண்ணுறதுக்கு பிசியாலஜி டாக்டர்ஸ் ஊசி போடுறாங்க கெமிக்கல் கொடுக்குறாங்க ட்ரக் கொடுக்குறாங்களே அதை அவங்க என்ன பண்ணுறாங்க உடம்ப உடம்ப சரி பண்ணால் ஓரளவுக்கு மனதும் சரிதா சரியாகுது ஏன்னா ஆரோக்கியமான உடம்புல மனம் இருக்கும்போது கொஞ்சம் சிந்திக்கிற விதங்களா வேறு மாதிரி மாறுது உடம்பு சரி பண்ணி மனதை சரி மனது மனதை சரி பண்ணாலும் உடம்பு சரி பண்ண முடியுன்ற நாங்கள் ஆன்மீக பக்கம் ஸோ மனதை சரி பண்ணி உடம்பு சரி பண்ணலாம் உடம்பு சரி பண்ணி மனதை சரி பண்ணலாம் ரெண்டோட விட இன்டர்லிங்க் இருக்குது இப்போ இங்கே என்ன முரண்பாடுனா உடம்புக்கு இதை தான் பண்ணாதான் சரி ஆகணும் யாரும் வந்து சொல்லிட்டு இருக்கிறான் நான் சொல்கிறேன் அப்படி இல்லை வான்ற பேசி பார்த்துடலான்றேன் அதுக்கு இதுக்கும் சம்மந்தம் இல்லை கருமீன் சாப்பிட்டா ஞானம் அடைய முடியும் அதுக்கு தான் உபதேசம் வாங்கணும் அது இல்லாத பொறுத்துக்கு அதை பற்றி அக்கறேன் நீங்கள் பண்ணி என்ன பண்ணலாம் வெறும் கஞ்சி ஊருகாய் மட்டும் சாப்பிட்டு சாக வேண்டி பழைய சோறு பச்சை மிளகா இன்னும் இன்னும் மோசமான நன்மைகள்லாம் போயின்னுக்குறான் வெஜெல்லாம் சாப்பிடாது கசை பூஞ்சிக்கணும் ஏன்னா வீக்கன்னு பால்லாம் உங்களுக்கு கருக்கல அது அதுக்குரியதான் பால் சாப்பிடக்கூடாது தேங்காய் தான் வந்தது மட்டை தான் சாப்பிடணும் என் குரு அப்பே சொல்லிட்டான் சரு கழிந்து சார்பு தவசைகள் உங்க இஷ்டம் என்ன இத்து தான் சாப்பிடணும் என்ன பண்ணிக்கலாம் சாப்பிட்டு ஸோ மனதின் ஆற்றல் வேற மனம் வேற புரிட்டா நல்லா இருங்க சிறப்பாக இருங்க கொண்டாட்டமாக இருங்க உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது நல்லா இருக்கா நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம் நல்லது